குருவே சரணம் சரணம்.
இன்னொரு மலர் மருத்துவமா
ம். ஆமாங்க ஸ்ரீ.
அடுத்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி 26th 7th என்னமோ ஸ்டார்ட் ஆகும்னு போட்டிருந்து அது எங்களுக்கு யூஸ் ஆகுமா மேம் அது?
அடுத்து ஸ்டார்ட் ஆகும். ம். அது வந்து ஃபுல்லா மனநிலைகள் பத்தி தெரிஞ்சக்கூடியதான். மனிதர்களோட மனநிலைகள் பத்தி, எத்தனை வகையான மனிதர்கள் இருக்காங்க, அவங்களோட மனநிலைகள் என்ன, அவங்களுக்கு எதனால இந்த ப்ராப்ளம் வருது, அது சைக்காலஜிக்கலா வர்றது.
ஓகே
அது
ஓகே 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 அது பண்ணலாம்ல ஒன்.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீங்க கத்துக்கலாம்.
அப்படிங்களா? சரி சரி ஓகே.
ம். மத்தவங்களுக்கு மெடிசன்ஸ்லாம் அதில் சொல்லலாம்.
சரி மேம் அது.
மலர் மருத்துவங்கிறது சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாது.
ஓ ம் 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 ஓகே ஓகே
அது ஹோமியோபதி ஷாப்லேயே கிடைக்கும். நம்மளே செல்ஃப் அனலைஸ் பண்ணி மத்தவங்களுக்கு சொல்லலாம்.
ஓகே. ஓ, அதை வாங்கிக்கிட்டு நம்ம எப்படி அதை வந்து யூஸ் பண்றதுன்றதை சொல்லி கொடுப்பாங்க.
ஆமா, இப்ப சைக்காட்டிஸ்ட போறதுக்கு பொதுவா நமக்கு நம்மளே செல்ஃப் அனலைஸ், நமக்கு நம்மளே டாக்டர் அப்படிங்கிறதா சிம்பிள் கான்செப்ட் அதுல.
ஓகே ஓகே ஓகே.
மலர் மருத்துவத்துல கிளாஸ் நமக்கு எடுக்கிறாங்க, நம்ம அதை கத்துக்கிறோம்.
சரி ஓகே. அப்படிங்களா? ஓகே.
நம்மளே நமக்கு நாமே செல்ஃப் அனலைஸ் பண்றது. ஏன் நமக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அதோட ரூட் காஸ் என்ன, அந்த ஆணி வேர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும்.
ம் ம்.
அதுக்கு எத்தனை type of மனநிலைகள் இருக்கு, மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல அடுத்து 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 எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம்னு செல்ஃப் அனலைஸ் பண்ணி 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 அதோட ரூட் காஸ் என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு மெடிசன் தனியா இருக்கும், அதுக்கு நேம் நிறைய இருக்கும், ஃப்ளவர் மெடிசன்.
Okay okay
அதை நம்ம இத்தனை நாள் இத்தனை ட்ராப்ஸ் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆகும்.
ஓகே.
அது நல்ல ரிசல்ட்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.